வணக்கம் வள்ளுவரே. அது எப்படி வள்ளுவரே எந்த பொருள் மீதும் ஆசையே வைக்காமல் இருக்க முடியும்? அப்பனே, மனித பிறவியின் நோக்கம் என்ன தெரியுமா? பிறவி பெருங்கடலை கடந்து இறைவனின் திருவடிகளில் இளைப்பாறுவதுதான். அதைத்தான் வீடு பேருங்கிறாங்க. வடமொழியில் அதை மோட்சம்னு சொல்லுவாங்க. இப்படி மீண்டும் மீண்டும் பிறவாதிருக்க வேண்டும், பிறவி பெருங்கடலில் உழலாதிருக்க வேண்டும் என்று நினைத்து முயற்சி செய்பவர்களுக்கு உடம்பே ஒரு பாரம்னா மற்ற பொருட்கள் மேலே எப்படி ஆசை வரும் சொல்லு? அதைத்தான் மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பருக்கள் உற்றார்க்கு உடம்பும் மிகை துறவு அதிகாரத்தில் முந்நூற்றி நாற்பத்தஞ்சாவது குறளாக எழுதி வச்சேன். ஓ, அப்படி சொல்றீங்க. மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பருக்கள் உற்றார்க்கு உடம்பு மிகை. பிறவி பெருங்கடலை கடக்கிறது தான் மனித பிறவியின் உண்மையான நோக்கம். அதை அடையணும்னா உடம்பு மேலேயே ஆசை வைக்கக்கூடாதுன்னா மற்ற பொருட்கள் மீது எப்படி ஆசை உண்டாகும் அப்படின்னு எங்களை சிந்திக்க வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.